ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சிக்கனை வச்சு மீன் மசாலா சேர்த்து ரொம்பவே டிஃப்ரெண்டான முறையில் சிக்கனை பொரிக்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் சிக்கனில் உள்ள இந்த நெஞ்சு பகுதி கறியை மட்டும் இப்படி எடுத்து வெட்டி வச்சுருக்கேன். ஒரு ஃபோர்க்கை வச்சு இப்படி நல்லா குத்தி விட்டுருவோம். ஃபோர்க்கை வச்சு நல்லா குத்தி இது பண்ணி வச்சிட்டோம். மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1 ஸ்பூன் அளவுக்கு வத்தல் தூள், ஃபிஷ் ஃப்ரை மசாலாவை சேர்க்க போகிறோம். இன்றைக்கி சேர்த்து எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். சிக்கன் மசாலா தானே எப்பவும் சேர்ப்போம். இன்றைக்கி மீன் மசாலா சேர்த்து இதை பொரித்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். 1.5 ஸ்பூன் அளவுக்கு மீன் மசாலாவை சேர்த்துருக்கேன். இது கூட தேவையான அளவு உப்பும் சேர்த்துப்போம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். அளவுக்கு மசாலாவை நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ இது சிக்கனில் நல்லா அப்ளை பண்ணிடுவோம். நல்ல மசாலாவை இது மேலே அப்ளை பண்ணியாச்சு. இது ஒரு அரை மணி நேரம் மட்டும் நல்லா ஊறட்டு. இது இப்போ அரை மணி நேரம் நல்லா ஊறிட்டு அடுப்பில் கல் நல்லா ஹீட் ஆகிட்டு இப்போ எண்ணெய் கொஞ்சம் நல்லா சேர்த்துப்போம். திருப்பி போட்டுப்போம். அப்பப்போ இப்படி பிரட்டி போட்டுப்போம். இந்த மிதமான தீயிலேயே கொஞ்சம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு இப்போ நம்ம எடுத்துடலாம். இப்போ எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்மளுடைய மீன் மசாலா சிக்கன் ஃப்ரை ரெடி ஆகிட்டு இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் ஒரு ட்ரிப் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க.